சிங்கம் நரி கழுதை கதை. ஒரு காட்டில் ஒரு சிங்கமும் நரியும் கழுதையும் பக்கத்துக்கு பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு வந்ததுங்க. ஒரு நாள் மூணு பேரும் சேர்ந்து காட்டுக்குள்ளே வேட்டையாட கிளம்புச்சுங்க. அப்போ மூணு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டுச்சுங்க. நரி வேட்டையாட உதவி செய்யும், கழுதை நல்ல இரையை கண்டுபிடிக்கும், சிங்கம் வேட்டையாடும். இது மாதிரி மூணு பேரும் சேர்ந்து வேட்டையாடி உணவை சரிசமமாக பங்கு போட்டுக்கலாம்னு முடிவு பண்ணுச்சுங்க. அப்போ தான் அங்கே ஒரு கலைமானை கண்டுபிடிச்சது கழுதை. உடனே இதை நரிக்கும் சிங்கத்துக்கும் சொல்லுச்சு கழுதை. உடனே நரி ஒரு பக்கமாக போய் மான் ஓடி போகாமல் பார்த்துக்குச்சு. உடனே சிங்கம் வேகமாக அந்த மான் மேலே பாஞ்சு அதை வேட்டையாடுச்சு. சிங்கம் சொல்லுச்சு, கழுதையாரே உணவை மூணு பேருக்கும் பங்கு பிரியுங்கன்னு. உடனே கழுதை மூணு பேருக்கும் சமமாக உணவை பங்கு பிரிச்சுது. இதை பார்த்த சிங்கத்துக்கு கோபம் வந்துச்சு. அது எப்படி வீரனான எனக்கும் சமமாக உணவு கொடுப்பேன்னு சொல்லி ஒரே அடியாக அடித்து கழுதையை கொன்னுடுச்சு. அடுத்ததா நரிகிட்ட உணவை பிரிக்க சொல்லுச்சு. உடனே நரி தனக்கு கொஞ்சமாக உணவும் சிங்கத்துக்கு அதிகமாக உணவும் எடுத்து வச்சது. அடடா, எப்படி நரியாரே இவ்வளவு பெருந்தன்மையாக உணவை பிரிச்சிங்கன்னு கேட்டது. அதுக்கு நரி கழுதையை காமிச்சது.